ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து Q&A. அடுத்த கொஸ்டின் போகலாம். யார் கேட்டிருக்காருன்னா விகேன்னு யாரோ ஒருத்தர் கேட்டிருக்காரு. Sir, I am 43 years old, I have 8 lakhs only right now, no income, where to invest this amount அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக கேட்டிருக்காரு. என்கிட்ட இருக்கிறதே மொத்தம் 8 லட்சம், வேறு எதுவுமே இல்லை, எந்த விதமான இன்கமும் இல்லை, அதனால் டேக்ஸ் கிக்ஸ் எதுவுமே வராது, இதை நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து ஜென்ரலாக சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா எனக்கு ஃபிக்ஸட் இன்கம் வர மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டர்னு பார்ப்பேன். ஸோ ஏன்னா இவர் 43 வயசில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் நம்மளால் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கமெண்ட் பண்ணணும்னா ஒரு 60 வயசு ஆகணும். அப்போ தான் வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் போய் 8.2% வாங்க முடியும். இந்த 8 லட்சத்துக்கு அவருக்கு எங்கே எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல அருமையான ஒரு வட்டி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் வரும். So Jana finance small finance bank, Equitas small finance bank, அந்த மாதிரி இடத்துல ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து போடுறாரு. 4 4 lakhs, 5 lakhs கீழே போடுறது பெட்டர். ஏன்னா 5 lakhs வரைக்கும் தான் கேபிட்டல் கேரண்டீடு. ஸோ 5 lakhs கீழே அவர் அந்த இடத்துல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார், எனக்கு வந்து நான் வந்து என் பையனோட இருக்கேன், என் பொண்ணோட இருக்கேன், என் பையனை நல்லா பார்த்துக்கிறாங்க, என் பொண்ணு நல்லா பார்த்துக்கிறாங்க, என் ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணுறா, ஸோ இந்த 8 லட்சத்தை வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் நல்லா என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபண்டில் போடலாம். அது வந்து ஒரு 7-8% வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஒவ்வொரு லாங் பீரியட்ஸ் ஆஃப் டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து இல்லை நானே தான் தனியாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுங்க, ஒரு 9% 10% வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் ஒரு MFD பார்த்து, இல்லைனா ஒரு RIAவை பார்த்து, இல்லைனா ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரை பார்த்து இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கேட்டு நான் அந்த 8 லட்சத்தை போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு சின்ன போர்ட்ஃபோலியோ கூட உங்களால் கிரியேட் பண்ண முடியும். ஒரு 2 lakhsக்கு ஒரு லார்ஜ் கேப்பு, 2 lakhsக்கு ஒரு லார்ஜ் அண்ட் மிட் கேப்பு, ஒரு 2 lakhsக்கு ஒரு மிட் கேப்பு, அப்புறம் 2 lakhsக்கு ஒரு ஸ்மால் கேப், இந்த மாதிரி கூட நீங்கள் பிரித்து போடலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மில் இருக்கீங்கன்னா அந்த மாதிரி கூட பண்ண முடியும். இது எல்லாமே வந்து உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் பொறுத்து. என்னால் சுத்தமாக ரிஸ்கே எடுக்க முடியாது, இந்த 8 லட்சம் கேபிட்டல் எனக்கு நல்ல ப்ரொடெக்ஷனோட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா small finance bank, each finance பேங்க்லேயும் small finance பேங்க்லேயும் 5 லட்சத்துக்கு கீழே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து Muthuraman 3974, kindly clarify how to open mutual fund account with jointly with my wife. Also kindly clarify joint account for demat account is possible. Muthuraman sir, answer is yes. Mutual ஃபண்டும் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணலாம், டிமேட் அக்கௌண்ட்டும் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணலாம். இதுதான் ஆன்சர் is S. இப்போ அடுத்த கொஸ்டின் எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின், how அப்படிங்கிறது. அந்த ஹவு சொல்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் செக்லிஸ்ட்டு சொல்லுவேன். அந்த செக்லிஸ்ட் இப்போ பண்ணிவிடுங்க.
இப்போது ஏப்ரல் 1, 2024ன்னு வச்சுக்கலாம். இந்த வருஷத்துலேருந்து, இந்த ஃபினான்ஷியல் இயர்லேருந்து நிறைய விதமான கேஒய்சி ரூல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் கேஒய்சி ரூல் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், இது மூணும் டேலி ஆகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ முத்துராமன் சார், உங்களுடைய இனிஷியல் வந்து எல் முத்துராமன் பேர் வச்சுக்கலாம். உங்கள் அப்பா பேர் லக்ஷ்மணன் அசியூம் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஆன்சருக்காக அசியூம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் உங்கள் பேன் கார்டு எப்படி இருக்கும்னாக்கா எல் ஸ்பேஸ் முத்துராமன் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு, நம்ம ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா இனிஷியலில் ஃபஸ்ட் இனிஷியல் போடுவாங்க, அப்புறம் உங்கள் பேர் சொல்லுவாங்க, எல் ஸ்பேஸ் முத்துராமன் இருக்கும். இதுதான் இருக்கும். பேன் கார்ட்லேயும் எல் ஸ்பேஸ் முத்துராமன் தான் இருக்கும். ஆதார் கார்ட்லேயும் எல் ஸ்பேஸ் முத்துராமன் தான் இருக்கும். ஆனால் பேங்க் அக்கௌண்ட்லேயும் எல் முத்துராமன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து இப்படி தான் இருக்கும் ஜென்ரலாக. ஆனால் இனிமேல் அது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னாக்கா, பேன் டேட்டா பேஸ்ன்னு சொல்கிறோம். அந்த பேன் டேட்டா பேஸில் போய் பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்பேண்டட் இனிஷியல்ஸ் தான் இருக்குது. அதில் ஜென்ரலாக வந்து உங்கள் அப்பாவோட பேர் வந்து லாஸ்ட் நேம் வந்து ஃபர்ஸ்ட் நேமாக இருக்குது. அதில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மணன் ஸ்பேஸ் முத்துராமன் தான் முக்கால்வாசி பேருக்கு இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க பாதி பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நம்ம இப்போ எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஏன்னா நீங்கள் 10 வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ரிடம்ஷன் ஆர்டர் போடுறீங்க. அதுவும் ஒரு அவசரத்துக்கு நீங்கள் ஒரு ரிடம்ஷன் ஆர்டர் போடுறீங்க. நீங்கள் போடுற அன்றைக்கி பணம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அன்னைக்கு இந்த ettamil வீடியோவை நினச்சிக்கிட்டு ஐயோ சார் இந்த மாதிரிலாம் சொன்னார், இதனால தான் இந்த பிரச்சனை வந்தது நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் ப்ரோஆக்டிவாக வந்து இந்த ஆன்சர் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ் ஆகும் தான் சொல்லி சொல்கிறேன். இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, உங்களுடைய பாஸ்போர்ட் எடுத்துக்கோங்க. அந்த பாஸ்போர்ட்டில் உங்கள் சர்நேம் வந்து முத்துராமன் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து சாரி, கிவன் நேம் வந்து முத்துராமன் இருக்கும், சர்நேம் வந்து லக்ஷ்மணன் இருக்கும். சர்நேம்ங்கிறது அப்பாவோட பேர் லக்ஷ்மணன், கிவன் நேம்ங்கிறது உங்கள் பேர், உங்கள் பேர் முத்துராமன் தான் இருக்கும். நான் என்ன சொல்லேன்னா, அந்த பாஸ்போர்ட் டாக்குமெண்ட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நேராக போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு 50 ருபீஸ் கொடுங்க, உங்கள் ஆதார் கார்டை கொடுங்க. கொடுத்துட்டு பாஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி உங்கள் நேமை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டுருங்க. அதாவது முத்துராமன் ஸ்பேஸ் லக்ஷ்மணன் அப்படின்னு முதல்ல அந்த ஆதார் கார்டை முதல்ல பண்ணிக்கோங்க. பண்ணால் உங்களுக்கு ஒரு புது கார்டே, உங்களுக்கு வந்து மல்டி கலர் கார்டே ஒரு 50 ரூபாய்க்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கார்டு வந்த உடனே அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னாக்க, உங்களுடைய பேன் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தீங்கன்னா அது NSDL புரோட்டியானில் இருக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா UTI அப்படின்னு சொல்லி ஒரு company, unit trust of India, அவங்களும் வந்து பேன் சர்வீசஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, அங்கே கூட இருக்கும். நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு போகணும். அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த ஆதார் கார்டை கொண்டு போய் கொடுத்துட்டு, என் பேர் வந்து கார்டில் வந்து எல் ஸ்பேஸ் முத்துராமன்னு போட்டிருக்கு, அப்படி கிடையாது, என் பேர் வந்து முத்துராமன் ஸ்பேஸ் லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட 107 ரூபா தான் ஃபீஸு. 3 ரூபா சில்லறை தரலன்னா நீங்கள் 110 ரூபா கொடுக்கணும். நீங்கள் 110 ரூபா கொடுத்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒட்டி இந்த பாஸ்போர்ட் காப்பியையும் நீங்கள் வச்சுக்கலாம், இந்த ஆதார் காப்பியும் வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இப்போ பேன் கார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பேனும் ஆதாரும் லிங்க் ஆகிருக்கான்னு செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால இப்போ வந்து நீங்கள் நேம் கரெக்ஷனுக்காக தான் போகிறீங்க. நேம் கரெக்ஷன் எப்படி இருக்கும்னா முத்துராமன் ஸ்பேஸ் லக்ஷ்மணன் இருக்கும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இதுவும் பண்ணி முடிச்சிட்டிங்க. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகணும். பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த பேங்க், எஸ்பிஐயாக இருக்கலாம், கனரா பேங்காக இருக்கலாம், ஐசிஐசிஐயாக இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சியாக இருக்கலாம், எந்த பேங்க்குக்கு வேணாலும் போங்க. அந்த பேங்க்கில் போயிட்டு நீங்கள் இதே சொன்ன 3 டாக்குமெண்ட்டை கையில் வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட்டோடைய காப்பி, புதுசாக வந்த பேன் கார்டு காப்பி, அந்த 107 ரூபா கொடுத்து வந்த காப்பி, அதுக்கப்புறம் இந்த ஆதார் 50 ரூபா கொடுத்து வந்த காப்பி, இது மூணுத்தையும் எடுத்துகிட்டு அங்கே போங்க. அங்கே போயிட்டு உங்கள் நேமை வந்து என்ன பண்ணுங்கள், முத்துராமன் ஸ்பேஸ் லக்ஷ்மணன் அப்படின்னு ஆக்கிடுங்க. ஏன் சார் இவ்வளவும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இப்போ கோயிங் ஃபார்வர்டு இனிமேல் எப்படி ஆக போகுதுன்னா, ஏற்கனவே டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் தான் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. யாருக்குமே வந்து செக்கு டிடி யாரும் வரதில்லை. டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வரத்துக்கு முன்னாடி முதல்ல வந்து பென்னி ட்ராப்னு சொல்கிறாங்க. அந்த 1 ருபி ட்ராப் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு சமயமாக வந்து ஒரு ஏஎம்சி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒரு பென்னி ட்ராப் போடும்போது உங்கள் பேர் பேங்க் அக்கௌண்ட்டில் எல் முத்துராமன் இருந்து அவங்களுடைய டேட்டா பேஸில் முத்துராமன் ஸ்பேஸ் லக்ஷ்மணன் இருந்து அப்படி போகும்போது இந்த 1 ருபி வரலைன்னா உங்களுக்கு இந்த ரெடம்ஷன் வந்து சேராது, உங்கள் கையில் ரெடம்ஷன் வந்து சேராது. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வரணும். இதே வந்து ஒரு ஆன்லைன், நிறைய ஆன்லைன் போர்ட்டல் இருக்குது. ஆன்லைன் போர்ட்டலில் வேணும்னா இதே மாதிரி இப்போ நான் சொன்ன அவ்வளோ டாக்குமெண்ட்டும் உங்கள் ஒய்ஃபுக்கும் வேணும். உங்கள் ஒய்ஃபுக்கும் பேன் கார்டு கரெக்டாக இருக்கணும், ஆதார் கார்டு கரெக்டாக இருக்கணும், பேங்க் அக்கௌண்ட் கரெக்டாக இருக்கணும். இதை பேஸ் பண்ணி ஆன்லைன் ஆப் வழியாக நீங்கள் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்சல்யூட்லி பாசிபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஆர்டிஏன்னு சொல்லி சொல்லுவோம், registrar and transfer agents, CAMS and Karvy. நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னாக்கா கோடம்பாக்கத்தில் இருக்குது, அங்கே போகலாம். 2 கேவைசி ஃபார்ம் வாங்கிக்கோங்க. கேவைசி ஃபார்ம் வாங்கிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் யார் ஃபர்ஸ்ட் அப்ளிகண்ட் யார் செகண்ட் அப்ளிகண்ட்டுங்கிறது பார்த்துக்குங்க. பணம் யார்கிட்டேருந்து வேணால் வரலாம். அதாவது செகண்ட் அப்ளிகண்ட் கிட்டேருந்து கூட பணம் வரலாம். பணம் வரதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் டாக்ஸேஷன் ஆங்கிள் பொறுத்தளவுக்கு யார் ஃபர்ஸ்ட் அப்ளிகண்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ அந்த ஆர்டிஏல போயிட்டு நீங்கள் ஃபார்மை வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புது ஃபோலியோ கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு சிம்பிளான ஆன்சர் வந்து கேட்டிங்கன்னா ஆன்சர் is S. உங்களால் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டிமேட்லேயும் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.